Welcome friends, நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் குழந்தைகளுக்கான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைகளுக்கு ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ண, வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண, அவங்க ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு எல்லாமே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் கண்ட கண்டதெல்லாம் வாங்கி கலக்கி கொடுக்கும். அதனால் நம்ம இப்போ பிள்ளைங்களுக்கு இம்யூனிட்டி பவர் இருக்குமாங்கிறது தெரியல. ஆனால் இதை உங்கள் குழந்தைங்களுக்கு காலையிலையும் மாலையிலையும் கொடுங்க. பிள்ளைங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க. முக்கியமாக ரொம்ப ஹைட்டாக வளருவாங்க. ஏன்னா சோளம் இருக்கிறதுனால ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க. எதனால் அப்படி சொல்கிறேன்னா, நான் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பேன். அதனால் என் பையனும் ஷார்ட்டாயிடுவானோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஏன்னா அவன் வேறு எதுவுமே எடுக்கவே மாட்டான். வேறு ஒரு ஃப்ரூட்ஸாக எதுவுமே எடுக்க மாட்டான். நான் வீட்டில் தான் ஏதாவது மாதுளம்பழ ஜூஸு அது மட்டும் தான் அவன் குடிப்பான். அவன் குடிக்கிறது 2 வேளை இதை மட்டும்தான். ஆனால் அவன் இதால் தான் வளர்ந்துருக்கான்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஏன்னா அவன் வேறு எதுவுமே குடிக்கவே கொடுத்ததும் இல்லை. நான் இதை தான் குடிச்சிருக்கான். உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். கடையில் வாங்கி நம்ம ரெடிமேடாக கொடுக்கறத விட இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. நான் இது என்னென்ன அளவுன்னு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். இல்லை ஸ்டார்டிங்லேயும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கடையில் இந்த பாக்கெட்டாகவே வச்சுருக்காங்க. நீங்கள் கடையில் இந்த பாக்கெட்டாக வாங்கினாலும் சரி, இல்லைன்னா இந்த அளவு எழுதி கொடுங்க, கடையில் போட்டு தருவாங்க. இது வந்து எனக்கு ஒரு 45 நாள் கரெக்டாக ஓடும். ஒரு ஸ்பூன் ஒரு குழந்தைக்கு ஒரு ஸ்பூன் போடுவேன். ஒரு ஸ்பூன் போட்டால் ஒரு டம்ளர் தண்ணி. அது காலையிலையும் நான் ஈவினிங்கும் கொடுக்கேன். நல்லா பசியும் ஒரு 1.5 மணி நேரம் நல்ல சின்ன பிள்ளைங்களுக்கு பசியும் தாங்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு ஹைட் இன்க்ரீஸ் பண்ணும். முதல்ல அவங்களோட பிரெயின் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். என் பையன் எப்போதுமே ரொம்ப ஆக்டிவாக இருப்பான். அது இதனால தான் நான் நினைக்கிறேன். உங்கள் குழந்தைகளுக்கும் இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப சூப்பராக ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. Thank you friends. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.